அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய தென்காசி ஜாக் பள்ளிக்கு போகக்கூடிய கண்ணியத்திற்குரிய சகோதரர்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது நம்ம தென்காசி ஜமாத்துல் முஸ்லிமின் சார்பாக சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய 4782வது ஹதீஸ பரவலா எல்லா பக்கமும் விளம்பரம் பண்ணியிருந்தோம். அதனுடைய முக்கியமான நோக்கம், இந்த சமூகம் தொடர்ந்து அல்லாஹ்வுடைய வேதமும் அஹ்லுல் பைத்தும் தான் என்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை மறைத்து குரானும் ஹதீஸும் என்ற ஒரு பொய்யை மக்களிடத்தில் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். பல இயக்கங்கள் செய்து வந்தாலும் நமது ஊரில் இந்த பிரச்சாரத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஜம்மியத் அஹ்லில் குர்ஆன் உல் ஹதீஸ் என்ற பெயரில் அமைப்பு இருக்கின்றது. அவர்களை நோக்கித்தான் நாம் இந்த கேள்வியை முன்வைத்தோம். அதாவது பின்பற்ற வேண்டியது அல்லாஹுடைய வேதமும் அல்லாஹுடைய தூதருடைய பரிசுத்த குடும்பமான அஹ்லுல் பைத்தும் என்று இருக்க நீங்கள் இப்படி ஒரு இல்லாத செய்தியை கூறி வருகிறீர்களே என்று. ஆனால் சகோதரர் திரு உஸ்மான் அவர்கள் 40 நிமிடம் உரையாற்றி இருக்கிறார். ஏற்கனவே ஒரு 40 நிமிடம் உரையாற்றி இருக்கிறார். இந்த எந்த உரைகளிலும் அவர் குரான் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திக்கான ஆதாரத்தை சஹீஹ் சித்தா என்று சொல்லக்கூடிய நீங்களும் நாங்களும் ஏற்றுக்கொண்ட சஹீஹ் சித்தாவிலிருந்து ஒரு ஆதாரம் கூட முன்வைக்கவில்லை குரான் ஹதீஸை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு. ஆனால் நாம் மிக தெளிவாக அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அஹ்லுல் பைத்தை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்றும், இன்னும் அவர் அந்த 40 நிமிட அந்த ஜும்மா சொற்பொழிவிலே நாம் சொல்லாத விஷயங்களை என் மீது இட்டு கட்டி கூறுகிறார். உதாரணமாக உம்முல் மூமினின், மூமினுடைய தாய்களை பற்றி நாம் எந்த விதமான கருத்துக்களும் முன்வைக்கவில்லை. அவர்கள் அஹ்லுல் பைத் தான், அவர்கள் அஹ்லுல் பைத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று நாம் கூறவில்லை. ஆனால் நாம் பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள் யார் என்று வரும் பொழுது இறை தூதருடைய வழித்தோன்றல்களான அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பரம்பரையிலிருந்து வருபவர்கள் தான் என்பது அடிப்படையாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அடிப்படை அறிவு இருக்கக்கூடியவர்களுக்கு புரியும். இதில் சொல்ல வருவது, நீங்கள் அனைவரும் சிந்திக்கக்கூடிய மக்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அந்த அடிப்படையில் சகோதரர் உஸ்மான் அவரிடம் கேளுங்கள், நீங்கள் முன்வைக்கக்கூடிய குரானும் ஹதீஸும் என்ற அந்த சொற்சொடருக்கான ஆதாரம் வஹியிலிருந்து வைக்க வேண்டும் என்பதை மிக தாழ்மையோடு உங்களிடம் கேட்டுக்கொண்டு உங்களுடைய சிந்தனைக்காகவும் சகோதரிடம் இந்த கேள்வியை கேட்டு நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. அஸ்ஸலாமு அலைக்கும்.